இந்த பாருங்க, நான் ஒருக்கா நான் ஸ்கூலுக்கு போகும்போது, இது முந்தி நடந்த கதை, நீங்கள்லாம் கேட்கணும் இதை, அதுக்கு தான் சொல்லுதேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன். அப்போ வந்து எங்கள் வீட்டில் ஒரு பேனா இருந்துச்சு. இந்த ஹீரோ பென்னுங்காவல்ல, அந்த மாதிரி நல்லா இன்னும் அழகாக இருந்துச்சு. எங்கள் அப்பா சொல்ல, நீங்கள் ஸ்கூலுக்கு, நான் ஒரே பொண்ணு தானே, 12 வருஷம் கழிச்சு தான் என் தம்பி பிறந்தான். அதனால் எங்கள் வீட்டில் என்ன பண்ணாவ, இந்த பேனா உனக்கு தாம்மா, நீ கொண்டுட்டு போம்மா அப்படின்னு, ஸ்கூலுக்கு நீ எழுதுனீன்னா இதை கொண்டு போகணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. அந்த பேனா எப்படி தெரியுமா வந்தது? எங்கள் பெரியப்பா வந்து இந்த எங்கள் ஊருக்கு வெள்ளைக்காரங்க ஆட்சியில் வெள்ளைக்காரங்க எங்கள் ஊருக்கு வர்றது. வரும்போது என்ன பண்ணியிருக்காவன்னா, எங்கள் ஊரில் வந்து குதிரையில் வந்து நிற்பாங்களாம். அப்போ எங்கள் ஊர்க்காரங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த பனை ஏறுத முறுக்கு தட்டியை நிற்க வச்சு அது மேலே ஏறி உட்காருவாங்களாம். நீ மட்டும் ஒசரத்தில் இருக்கணும், நாங்கள் என்ன கீழேயா அப்படின்னு இங்கே நினைக்கிற மாதிரி உட்காருவா போல். கடைசியில் என்னாச்சுன்னா, அந்த அப்புறம் என்னன்னா, அந்த இது எல்லாரும் வந்து இது பண்ணியிருக்கு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காவ. பெரிய சண்டையாம் வெள்ளைக்காரங்கக்கிட்ட. அந்த ஆள் வருவார்ல, அவர் வந்து ஒரு நாள் பனம்பழம் கேட்டாராம். பனம்பழம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காவ, ரொம்ப வாசமாக இருந்திருக்கு. அவருக்கு தாங்க முடியல, எனக்கு இந்த பழம் தாங்க, காசு தரேன் அப்படின்னாராம். இது சும்மா தான் கொடுப்போம் நாங்கள், இதெல்லாம் காசு வாங்க மாட்டோமேன்னு சொன்னாங்களாம். அந்த ஆள் வேண்டான்ட்டு போயிட்டாராம். அப்புறம் அந்த ஆள் வந்து கேட்டாராம், பனங்கொட்டை எனக்கு வேணும், நாங்கள் எங்கள் ஊரில் கொண்டு போடுதோன்னு கேட்டாராம். அப்போ எப்போ 100 வருஷம் கரெக்டாக எங்கள் பெரியப்பாவுக்கு இப்போ இருந்தால் 100, 105 வயசு, 110 வயசு அவ்வளோதான் இருக்கும். அப்போ எதுக்கு இங்கே பனம்பழம் கொட்டை தாங்கன்ன உடனே இவ எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்களாம், அவிச்சிட்டாங்களாம். கொட்டையை போட்டு பெரிய தாச்சியில் போட்டு அவிச்சி, தாச்சின்னா பயணிக்கு வைக்கிறது, அது பெருசாக இருக்கும். நெல்லுலாம் நாங்கள் அதில் தான் வைப்போம். அதில் போட்டு நல்லா அவிச்சி கொடுத்துட்டாங்களாம். அங்கே போய் பார்த்தா முளைக்கவே இல்லையாம். அவன் கோவத்தில் வந்து இந்த சீமக்கருவை இருக்குல்ல, சீமக்கருவை முள், அந்த விதைய விதைச்சி போட்டு போனது அங்கெல்லாம் திருநெல்வேலி ஜில்லா, தூத்துக்குடி ஜில்லாவில் அப்போது அதுக்கு தான் விதைச்சாங்களாம். விதைச்சி போட்டு போயிட்டானாம். அது வந்து தான் இன்னும் நம்மளுக்கு ஆண்டுக்கிட்டு போக மாட்டுக்கு. அப்போ இந்த எல்லாரும் போட்டு அடிச்சிருக்காவ. அந்த வெள்ளைக்காரன் வருவார்ல, அவரை போட்டு சண்டை போட்டு அடிச்சாங்களாம் இங்கே எங்கள் ஊரில் உள்ள ஆளுங்க. அப்போ 100 வருஷத்துக்கு முந்தைய. அப்போ எங்கள் பெரியப்பா என்ன பண்ணியிருக்காரு, கிட்ட ஓடி போய், அவருக்கு சோம்பில்லாதவர், கொஞ்சம் நோய்பட்டவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, துருந்துன்னு பார்த்துட்டு இருந்துட்டு பேனா கீழே விழுந்திருக்கு. அவர் பேனாவை அது தூக்கிட்டு ஓடி வந்துட்டார். இந்த பேனாவோட கதையை கேளுங்க. அவர் அந்த பேனாவை தூக்கிட்டு வந்து எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டாரு. உனக்கு தானே பொண்ணு இருக்குது, நீ வச்சுக்கோ அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கொடுத்துருக்காரு. அப்போ இந்த பேனா தான் எங்கள் அப்பா இந்த பேனா உனக்கு வச்சுருக்கேன் உனக்கு வச்சுருக்கேன்னு என்கிட்ட காட்டினது. நான் என்ன பண்ணேன் தெரியுமா? 2-3 நாள் தான் கொண்டு போனேன், தொலைச்சிட்டேன் அந்த பேனாவை. நல்லா தங்கம் மாதிரியே இருக்கும் அந்த பேனா. இப்போல்லாம் ஈர பெண்ணுங்க அது மாதிரி இன்னும் கொஞ்சம் குண்டாக இருக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் பேனா எழுதுன்னு சொன்ன உடனே பேனா தந்தால் தான் ஸ்கூலுக்கு போவேன்னு இருந்தாச்சு. பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்னா பேனா தாங்க. இந்த பேனா எதுக்கு இருக்குது எனக்கு தானே, வாங்கிட்டு போய் தொலைச்சிட்டே வந்துட்டேன். என் பையன்கிட்ட இந்த கதையை சொன்னேன்னா, இந்த பேனா இப்போ இருந்தால் அது எத்தனை கோடிக்கு காணும் தெரியுமா? வெள்ளைக்காரன் பேனா, அதில் உள்ள லண்டனில் உள்ள அந்த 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 சிம்புலாம் இருந்துச்சுன்னா அது எவ்வளோ கோடிக்கு காணும் தெரியுமா? நீ அப்போமே கொண்டு தொலைச்சிருக்கீளம்மா அப்படின்னா. அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை. அது யாரோ குறி வச்சு எடுத்துக்கிட்டா, சின்ன பிள்ளை தானே. அந்த மாதிரி இந்த கதையை எங்கள் ஊரில் எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாருக்குமே தெரியும். பாதி பேருக்கு அந்த ஊரில் சண்டை போடுறது அது இதெல்லாம் தெரியும். இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு தெரியாது, முந்தி பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால் உங்களுக்கும் சொல்லணும்னு பார்த்தேன். இந்த சர்ச் ப்ரேயர் பண்ணுங்க, ஏன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு சர்ச் ப்ரே பண்ணுங்கம்மா. அதுதானே வேணும் வேணுங்க அம்மா. உங்கள் அம்மா மாதிரி உங்கள் பாட்டி மாதிரி நினச்சி எல்லா ஆம்பளைங்களுக்கும் சொல்கிறேன், பொம்பளைங்க கண்டிப்பாக ஒரு சர்ச் ப்ரே போடுங்க. நல்லபடியாக இருங்க, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருங்க. சரியா?